இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர ராணுவத்தோடு மோத முடியாமல் அவர்கள் பயந்து நடுங்குகிற காரணத்தினால் பாலஸ்தீன அப்பாவி மக்களையே இஸ்ரேலிய ராணுவத்தின் சீருடையில் மனித கேடயங்களாக பயன்படுத்துகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஹூதிகள் நடத்திய தாக்குதல்ல கப்பல் மொத்தமாக அழிந்து வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைய தினம் சரியாக 322வது நாளாக காசாவில் என்ன நடைபெறுகிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் வழமை போல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய மிலேச்சத்தனமான பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதிகாலையிலேயே அவர்கள் நடத்திய தாக்குதல்களில் இதுவரைக்கும் 37 பேர் கொல்லப்பட்டு ஷஹீதாகி இருக்கிறார்கள். 100க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை பாலஸ்தீன சுகாதார அமைச்சு வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய செம்பிறை சங்கம் ரெட் கிரசன்ட் சொசைட்டியும் அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் இன்றைக்கு முதன்மையாக பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் கிட்டத்தட்ட 1 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்து இருக்கக்கூடிய காசாவினுடைய தெற்கு பகுதிகளில் உணவு தட்டுப்பாடு பாரிய அளவில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்கிறது ஐநாவினுடைய அறிக்கை. உணவு இந்த மாதம் முழுவதும் எந்த விதமான ட்ரக்குகளும் உள்ளே வரவில்லை என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஐநாவினுடைய அறிக்கை சுட்டிக்காட்டியிருக்கிற அதே நேரம் நேற்றைய தினம் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலே இந்த மாதம் இதுவரைக்கும் 300க்கும் மேற்பட்ட ட்ரக்குகள் உள்ளே வந்திருக்கிறது என்கிற பச்சை பொய்யையும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே ஐநா இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் இந்த மாதம் எந்த ட்ரக்கும் உள்ளே வரவில்லை என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. எனவே நார்த் காசா பகுதிகளில், சவுத்து காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு தட்டுப்பாடு பாரிய அளவில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 3 நாட்களாக தைரல் பலா பகுதிகளிலே பாரிய தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. அந்த தாக்குதல்களுக்கு நடுவிலே இதுவரைக்கும் தைரல் பலாவுல இருந்து 1 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் அகதிகளாக குடிபெயர்ந்திருக்கிறார்கள் என்கிற அறிக்கைகளும் இன்றைய தினம் வெளிவந்திருக்கிற அதே நேரத்தில் சென்ட்ரல் காசா பகுதிகளிலிருந்தும் மக்களை வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பணித்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, அல் ஜசீரா ஒரு பிரேக்கிங் நியூஸாவை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர ராணுவத்தோடு மோத முடியாமல் அவர்கள் பயந்து நடுங்குகிற காரணத்தினால் பாலஸ்தீன அப்பாவி மக்களையே இஸ்ரேலிய ராணுவத்தின் சீருடையில் மனித கேடயங்களாக பயன்படுத்துகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அப்படி மனித கேடயமாக பயன்படுத்தப்பட்டு பாதிக்கப்பட்டு மயக்க நிலையில் இருந்த ஒரு சகோதரர் இன்றைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மயக்கம் தெளிந்ததற்கு பிறகு அல் ஜசீராவுக்கு அவர் பேசியிருக்கிறார். பேசியதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், என்னுடைய குடும்பத்திற்கு ஏதாவது உணவு கிடைக்காதா என்று நான் தேடிச் சென்ற நேரத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்னை கைது செய்தார்கள். கைது செய்து பல முறை எனக்கு இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய சீருடையை அணிவித்து அஸ்ஸாம் பிரிகேட் போரிடக்கூடிய இடங்களுக்கு என்னை முதலில் அனுப்புவார்கள். உள்ள போய் வீடுகள் இருக்கும், உடைந்த வீடுகள் இருக்கும், அதுக்குள்ள நான் அவர்களுடைய ஆடையோடு போக வேண்டும். அந்த ராணுவத்தினுடைய கேப்பை எனக்கு மாட்டி விடுவாங்க. அதுல ஒரு மைக் இருக்கும். எனக்கு மேலாக ஆளில்லா விமானங்கள் ட்ரோன் சுத்தி கொண்டிருக்கும். அதே நேரத்தில் என்னை நோக்கியே அவர்களுடைய மெர்காவா டேங்குகளுடைய தாக்குதல் பகுதி திரும்பி நிற்கும். அது எதுக்கு அவங்க வைப்பாங்கன்னா, நான் ஏதாவது தப்பி ஓடினால் எதையாவது கத்தி சத்தம் போட்டு இது இஸ்ரேல் இல்லை, நான் தான் பாலஸ்தீனத்தை சேர்ந்தவன் என்று சொல்லிட்டேன்னு சொன்னா உடனே என்னை ஷூட் பண்ணி கொல்லுவதற்காக இப்படி திட்டங்களோடு தான் என்னை அனுப்பி வைப்பார்கள். இப்படி பல தடவை என்னை மனித கேடயங்களாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஆபத்தான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. தாங்கள் சென்று போரிட முடியாமல் இஸ்ரேல் ராணுவத்திற்கு கஸ்ஸாம் பிரிகேடோடு மோதுவதற்கு துப்பில்லாமல் இப்படி பாலஸ்தீன மக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துகிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு அதிர்ச்சி ஊட்டும் செய்தியாக வெளிவந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய உள்ளூர் ஊடகமாக இருக்கக்கூடிய மெகோ என்கிற ஊடகம் நடத்தி இருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த கருத்து கணிப்பிலே 18% இஸ்ரேலியர்கள் மட்டும்தான் இஸ்ரேல் வடக்கு பகுதிகளில் சிறப்பாக செயல்படுகிறது என்று நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா வடக்கு பகுதி முழுவதும் ஹிஸ்புல்லாக்களுடைய அண்டர் கண்ட்ரோல்ல இருக்குது. அதனால் அவங்க 18% பேர் மட்டும்தான் வடக்குல பரவாயில்லை, நம்ம ஆட்கள் ஏதோ தாக்குதல் நடத்துறாங்க என்று நம்புகிறார்கள். மற்ற அத்தனை பேருமே வடக்கில் இஸ்ரேல் தோற்று போய்விட்டது என்றுதான் நம்புகிறார்கள் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இதை அல் ஜசீரா இன்றைக்கு ஒரு முக்கிய செய்தியாக சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பாதிக்கு மேற்பட்டவர்கள், அதாவது 55% புதிய தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும், இப்போது இருக்கிற அரசாங்கத்தை நம்ப முடியாது என்கிற செய்திகளை பதிவு செய்திருக்கிற காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் 59% பேர் இஸ்ரேலிய கைதிகள் திருப்பி அனுப்பப்படுகிற ஹமாசுடனான உடன்படிக்கைக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஹமாஸ் சொல்லுகிற உடன்படிக்கைக்கு ஒத்துக்கொள்ளுங்க என்று சொல்லியிருக்கிறாங்க என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் காசாவில் இருக்கக்கூடிய இந்த சமாதான உடன்படிக்கையினுடைய நிலை என்ன என்கிற செய்திகள் மிக முக்கியமாக இருக்கிறது. இன்றைக்கு ஹமாஸினுடைய லெபனானுக்கான பேச்சாளராக இருக்கிற உசாமா ஹம்தான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, நாங்கள் சொல்வது ஜோ பைடன் முன்மொழிந்த நாங்கள் பேசி ஒப்புக்கொண்ட யுத்த நிறுத்தத்தை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது புதிய ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்து அதை ஏற்றுக்கொள்ள எங்கள் மீது திணிக்க பார்க்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், எப்படியாவது அமெரிக்காவிலே நடக்கக்கூடிய தேர்தலிலே கமலா ஹாரிஸ் ஜெயித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய தேவையாக இருக்கிறதுங்கிறார். ஏன்னா கமலா ஹாரிஸை பொறுத்தவரையில இந்த தேர்தலில் முழுவதுமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா தான் அவர் நிற்கிறாரு, டொனால்ட் ட்ரம்ப் நிற்கிறாங்க. ஆனா இந்த தேர்தல் அவங்க ஜெயிக்கணும்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய, மற்ற மக்களுடைய, அரபு மக்களுடைய வாக்குகள் தேவைப்படுகிறது, பாலஸ்தீன ஆதரவாளர்களுடைய வாக்குகளும் தேவைப்படுகிறது. எனவே தான் உடனடியாக என்ன பண்ண பார்க்கறாங்கன்னா, ஏதாவது ஒரு சமாதான உடன்படிக்கை, அது காசாவுக்கான தீர்வாக அது இருக்காது, யாருக்கான தீர்வாக இருக்கும்னா இஸ்ரேலுக்கான பாதுகாப்பாக இருக்கும். அந்த விதமான ஒரு உடன்படிக்கையை கொண்டு வந்து நாங்க சமாதானம் பண்ணிட்டோம் பாத்தீங்களா என்று காட்டி தேர்தலில் ஜெயிக்க பார்க்கிறார்கள். இதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள போவதில்லை என்று ஹமாஸ் தெளிவாக அறிவித்திருக்கிறார். அதே நேரம் இன்று சற்று முன்னால் கெய்ரோவில் நடக்கக்கூடிய சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிற நேரத்தில் அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு நடுவில் கெய்ரோவுக்கு சென்றிருக்கிறது ஹமாஸினுடைய தூதுக்குழு என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கிற ஹலீல் அல் ஹையா அவர்களுடைய தலைமையில் தான் இந்த குழு சென்றிருக்கிறது. நேரடியாக யஹியா சின்வாருடைய தகவல்களோடு இவர்கள் சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை பெஞ்சில் நேரடியாக பங்கெடுக்க மாட்டார்கள் என்றும், கெய்ரோவில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள் கத்தாருடைய உயர்மட்ட அதிகாரிகளை சந்தித்து அங்கே பேச்சுவார்த்தை நடத்துவார்கள், நேரடியாக இதிலே பங்கெடுக்க மாட்டார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. அதே நேரத்தில் இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை இஸ்ரேல் மீது அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக CTP என்கிற வார் கண்காணிப்பு அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் மீது பல ராக்கெட்டுகளையும் மோட்டார் தாக்குதல்களையும் கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் பிரிகேடும் அதே போன்று அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜைத்தூன் என்கிற சுற்றுவட்டத்தில் பாரிய தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. பலஸ்தீன் Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய ஆயுத பிரிவாக, ராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய அல் குதுஸ் பிரிகேடும் அல் அக்ஸா தியாகிகள் படையணியும் ஹமாஸும் இணைந்துதான் இந்த தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்கிறது வார் கண்காணிப்பு அமைப்பு. அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இஸ்ரேலிய கட்டளை மையத்தையும் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டு பகுதிகளையும் இன்றைக்கு ஆளில்லா விமானங்கள் மூலமாக கஸ்ஸாம் பிரிகேட் தாக்கி இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் பலஸ்தீனுடைய சுதந்திர போராளிகள் இஸ்ரேலிய பிரதேசங்கள் மீது இன்றைக்கும் பாரிய ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்றும் CTP என்கிற வார் கண்காணிப்பு அமைப்பு தகவல் வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவாக இருக்கிற கஸ்ஸாம் பிரிகேட் சென்ட்ரல் காசாவில் இருக்கக்கூடிய தைரல் பலா நகரத்தில் கிழக்கு பகுதிகளில் யாசின் 105 மூலமாக இன்றைக்கு 3 மெர்காவா டேங்குகள் மீது அட்டாக் பண்ணி இருக்கிறார்கள். 3 மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஹமாஸினுடைய ஆயுத உற்பத்தியாளர்களில் ஒருவரை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை இஸ்ரேல் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது தாஹிர் அபு நதா என்கிறவர் தான் அப்படி கொல்லப்பட்டவர் என்று இஸ்ரேல் சொல்லுகிறது. ஆனால் இதுவரைக்கும் ஹமாஸ் இது தொடர்பான எந்த செய்திகளையும் சொல்லவில்லை. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் ஹமாஸ் அதை உறுதிப்படுத்துவார்கள். அவர்கள் உறுதிப்படுத்தினால் நாமும் உங்களுக்கு அதை கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் தான் சென்ட்ரல் காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய தைரல் பலாவுக்கு கிழக்கு பகுதிகளில் யாசின் 105 ஏவுகணை தாக்குதல் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை ஏற்றி கொண்டு வந்த 2 ஜியோனிச லாரிகள், ராணுவத்தை ஏற்றிக்கிட்டு வரக்கூடிய லாரிகள் 20 தொடக்கம் 25 பேர் அதில் இருப்பார்கள். அந்த லாரிகள் இரண்டின் மீது பாரிய தாக்குதல்களை கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி இருக்கிறது. ஹெலிகாப்டர்களில் பிணங்களை அள்ளிக்கொண்டு போகிறார்கள் என்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் கஸ்ஸாம் படை பிரிவுகள் தைரல் பலாவுக்கு கிழக்கு பகுதிகளில் மேலதிகமாக மெர்காவா டேங்க் 3ஐயும் தாக்கி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மொத்தமாக 6 மெர்காவா டேங்குகள் இதுவரைக்கும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதே போன்று அல் ஜாஃப்ராவி என்கிற பகுதிகளுக்குள் ஊடுருவி கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ படைகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்களில் அதிகமான மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. பல பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அவருடைய ஹெலிகாப்டர்கள் வந்து அவர்களை அள்ளிக்கொண்டு சென்றிருக்கிறது என்கிற செய்திகளை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்ரேலி டைம்ஸும் இதை சொல்லியிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்க முடியும். இப்படியான நிலையில் தான் இன்றைக்கு சுரங்கப்பாதைக்குள் நுழைய முயன்ற ஒரு இஸ்ரேலிய இன்ஜினியரிங் படைப்பிரிவை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் கஸ்ஸாம் பிரிகேட் துல்லியமாக அறிவித்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடியும். இப்படி இன்றைக்கு முழுவதும் காசாவுக்குள் பாரிய தாக்குதல்களை நடத்துகிறார். அதே நேரத்தில் நார்த் காசாவில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்கள் மீது ஹிஸ்புல்லாக்களும் பாரிய தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்கள் படுபயங்கரமாக இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடியும். நார்த் இஸ்ரேலுடைய பல பகுதிகள் மீது ஹிஸ்புல்லாக்கள் இப்படி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக லெபனான் இஸ்ரேல் எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய அல் ரஹேப் ராணுவ தளத்தின் மீது இன்றைக்கு பீரங்கி தாக்குதல்களும் அதே போன்று ட்ரோன் அட்டாக்கும் செய்திருக்கிறோம் என்கிற செய்திகளை லெபனானுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். யாரா என்கிற வில்லேஜ், யாரா என்கிற கிராமத்துக்கு அருகில் இருந்த இஸ்ரேலிய படை மீது இன்றைக்கு ட்ரோன் தாக்குதல் நடத்தி பாரிய அழிவுகளை உண்டாக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் நார்த் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மஸ்காம் என்கிற ராணுவ தளத்தை இன்றைக்கு நேரடியாக அட்டாக் பண்ணி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி பாரிய தாக்குதல்களை இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் வந்திருக்கிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பாரிய தாக்குதல்களை ஹூதிகள் நடத்தி வருகிறார்கள். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் டன் எரிபொருட்களை, பெட்ரோல் டீசல்களை ஏற்றிக் கொண்டு வந்த கப்பல் மீது ஹூதிகள் நடத்திய தாக்குதல்ல கப்பல் மொத்தமாக அழிந்து வருகிறது. அதில் இருந்த அத்தனை பேரும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதில் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் செங்கடலிலே பற்றி எரிகிறது கப்பல் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹூதிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். வீடியோவோடு வெளியிட்டிருக்கிறாங்க. கப்பல் பற்றி எரிகிற காட்சிகளை தாராளமாக பல ஊடகங்களும் இன்றைக்கு வெளியிட்டும் இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்க்கும் போதே தெரிகிறது ஹூதிகளுடைய அட்டாக் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். செங்கடலிலே கப்பல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், கிட்டத்தட்ட யமன்ல இருந்து 157 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கடல் பரப்பில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அவர்கள் துல்லியமாக வெளியிட்டிருக்கிறார்கள். இது பெட்ரோல் ஏற்றி கொண்டு போன கப்பல் என்கிற காரணத்தினால இந்த கப்பலுடைய தாக்குதல் பாரிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது. முழு கப்பலும் அழிக்கப்படுகிற காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கப்பலை மீட்டெடுக்க முடியாது என்று இன்றைக்கு பிரித்தானிய அமெரிக்க கடல்சார் பாதுகாப்பு அமைப்பு வெளியிட்டிருக்கிறார்கள், தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று ஆம்ஃப்ரேயும் இன்றைக்கு இதை காப்பாற்றுவதற்கு வாய்ப்பில்லை, இதை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, அதில் இருந்த அத்தனை பேரும் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். கடலுக்கு சுற்றுச்சூழலுக்கு பாரிய பாதிப்பை இது ஏற்படுத்தும் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், செங்கடலிலே கப்பல் பற்றி எரியக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். 1.5 லட்சம் டன், 1.5 லட்சம் லிட்டர் கிடையாது, 1.5 லட்சம் டன்னோடு பயணித்த கப்பல் தான் இப்படி தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. இதே போன்று அடுத்தடுத்த கப்பல்களுக்கும் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று ஹூதிகள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஹூதிகள் மேலே இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நடத்தினதுக்கு பிறகு ஒரு 1-2 வீக்குக்கு ஹூதிகள் அமைதியாக இருந்தது நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனால் திரும்பவும் சீனுக்கு வந்திருக்கிறாங்க, திரும்பவும் தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சில முக்கியமான தாக்குதலுடைய காட்சிகளையும் நாம் பார்க்க முடியும். குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இந்த காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலால் தாக்குதல் நடத்தப்படும் போது அவர்களுடைய அயன்டோம் ரிட்டர்ன் தாக்க போய் அயன்டோம் ஃபெயிலியர் ஆகி இஸ்ரேலுக்குள்ளேயே விழுந்து பாரிய அழிவை அயன்டோம் உண்டாக்கக்கூடிய காட்சிகள் தான் இங்கே பதிவாகி இருக்கிறது. ஏன்னா அந்த அயன்டோம் தடுக்குது தடுக்குதுங்கிறாங்கல்ல, அப்படியானவங்களுக்கு நீங்க காட்ட வேண்டிய ஒரு முக்கியமான வீடியோ இது. அயன்டோம் ஃபெயிலியர் ஆகி அவங்கள ஏரியாவுக்குள்ளேயே வெடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் தான் இதிலே பதிவாகி இருக்கிறது. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இஸ்ரேலிய படைகள் நிலை கொண்டிருக்கக்கூடிய நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை ஆளில்லா விமானங்கள் மூலமாக அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தக்கூடிய காட்சிகளை தான் வெளியிட்டிருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், ஆளில்லா விமானங்கள் பல தாக்குதல்களை அங்கே நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது என்கிற காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேல் மீதான ஹிஸ்புல்லாக்களுடைய அட்டாக்ல அவர்களுடைய நகரங்களுக்குள் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய காட்சிகள், வெடிக்கிற காட்சிகள் தான் இதிலே பதிவாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், பல தாக்குதல்கள் அவர்களுடைய நகரங்களுக்குள் நடத்தப்படுகிற காட்சிகள் இதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை அவதானிக்க முடியும். இங்கே நீங்க பார்க்கலாம், இது அவர்களுடைய ஊடகங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகள் தான். இதிலேயும் பார்க்கலாம் அவர்களுடைய பகுதிகள் எப்படி வெடித்து சிதறுகிறது என்பதை இதை அவர்களுடைய ஊடகங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பலத்த தாக்குதல்களை தொடர்ந்து அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலுக்குள் பற்றி எரிகிற காட்சிகளையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. ராக்கெட் தாக்குதல்களால் இஸ்ரேலுடைய பல நகரங்கள் இப்படி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. வடக்கு இஸ்ரேலை அவர்கள் இழந்து நிற்கிறார்கள் என்பதை மொத்தமாக பார்க்க முடிகிறது. இதுல ஒரு முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது. என்னன்னா, இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடு ஒரு பாரிய கண்டனத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அரபு நாடுகள் பலவும் கண்டனம் வெளியிட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இஸ்லாமியர்களை கொன்று குவிப்பது, முஸ்லிம்களை கொன்று குவிப்பது, பாலஸ்தீனத்தை அழிப்பது என்பதில் தொடங்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் அவர்களுக்கு இருக்கிற ஒட்டுமொத்த கோபத்தையும் முஸ்லிம்களுடைய ஏக இறைவனால் இஸ்லாமியர்களுக்கும் இந்த உலக மக்களுக்கும் தரப்பட்டிருக்கக்கூடிய புனிதமிக்க வேதமாக இருக்கிற திருமறை குர்ஆனிலே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே காசாவுக்குள் ஒரு பள்ளிவாயலுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கிருக்கக்கூடிய QURAN பிரதிகளை கிழித்து அதை தீ வைத்து எரிக்கக்கூடிய காட்சிகளைத்தான் இன்றைக்கு அல் ஜசீராவை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த காட்சிகளை இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடு உள்ளிட்ட பல பேரும் பல கண்டனங்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பள்ளிவாசலுக்குள் நுழைந்து இந்த பாரிய அநியாயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். QURAN புத்தகங்களை எல்லாம் கிழிச்சு கீழே போட்டு அதை தீ வச்சு எரிக்கக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்க முடியும். மக்களை கொன்று குவிக்கிறார்கள், பாரிய அநியாயம் செய்கிறார்கள். இப்பொழுது திருமறை குர்ஆனையும் அநியாயமாக தீயில் போட்டு எரிக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இது அரபுலக பொதுமக்கள் மத்தியிலே பாரிய அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கிறது. இது போன்ற மதங்களை சீரழிக்கக்கூடிய, குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய புனித வேத புத்தகமாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனை அசிங்கப்படுத்தக்கூடிய காரியங்களை இதற்கு முன்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் பலவிடுத்தம் செய்திருக்கிறது. வல்ல ரஹ்மானிடத்திலிருந்து இவர்கள் தப்ப முடியாது, அல்லாஹ்வினுடைய கோப பார்வையிலிருந்து இவர்கள் தப்ப முடியாது. அல்லாஹ்விடத்திலே இவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யுங்கள், இவர்களுக்கு எதிராக சாபத்தை வேண்டுங்கள். அல்லாஹ் இஸ்ரேலையும் இஸ்ரேலிய இராணுவத்தையும் அவர்களுக்கு துணை போகக்கூடிய அத்தனை பேரையும் அழித்து விட வேண்டும். மறுமையிலே பாரிய தண்டனை கொடுக்க வேண்டும். குர்ஆனுக்கே இப்படி அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற காட்சிகள் தாங்க முடியாமல் இருக்கிறது. இருந்தாலும் நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை மாத்திரம் நாம் செய்ய முடியும். அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள். எனவே தொடர்ந்து பாலஸ்தீன செய்திகளோடு இணைந்திருங்கள். ஒவ்வொரு நாளும் நடக்கிற செய்திகளை தொடர்ந்து நாம் உங்களுக்கு தகவலாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளை இந்த சமாதான பேச்சுவார்த்தை தொடர்பிலே என்னவெல்லாம் நடக்கிறது, முக்கியமான சம்பவங்கள் நடந்தால் அதையும் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.